ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து குண்டு வெள்ளரி செடி அப்டேட்டு பார்ப்போம். இல்லை காய்கள் பிடிச்சிருக்கு. இது வந்து மாதுளை செடி. மாதுளை செடியில் ஏற்கனவே ஒரு காய் வந்து காய்ச்சிது. அடுத்தாப்புல வந்து கத்திரி செடி, வயலட் கத்திரி. வயலட் கத்திரி செடிக்கு அப்புறம் வெள்ளை அரளி அப்டேட்டு. அப்புறம் நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணி நிறைய பூத்துருக்கு. நித்திய கல்யாணி அப்டேட் பார்ப்போம். அப்புறம் பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து நிறைய கிளைகள் வந்திருக்கு. இது வயலட் கத்திரி நாற்றுகள் வச்சது வந்து ஓரளவுக்கு நல்லா வளர்ந்து பெருசாக வந்துட்டுருக்கு. இப்போ பூக்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து ஃபஸ்ட்டு வச்ச செடி. ரெண்டாவது வச்ச செடி வந்து இப்போ தான் ஒரு நாலஞ்சு இலைகள் வந்து ஹைட்டாக வச்சிட்ருக்கு ஓரளவுக்கு. இதில் வந்து பூக்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு ஒன்று ரெண்டு. இதில் சீக்கிரமாக காய்கள் வர ஆரம்பிச்சிடும் ஃபஸ்ட்டு. இதுக்கு அடுத்தாப்புல இன்னொரு செடி ஒன்று இருக்குது கீழே கைப்பிடிச்சவரில். அதுவும் வயலட் கத்திரி தான். அது வந்து கொஞ்சம் மெதுவாக க்ரோத் ஆகிட்டுருக்கு. அதில் வந்து ஒரு அஞ்சாறு இலைகள் இருக்குது. இன்னும் பூக்கள் பிடிக்க ஆரம்பிக்கலை. இது டார்க் வயலட்டும் ஒயிட்டும் கலந்ததுன்னு நினைக்கிறேன். இது வீட்டில் உள்ள இதுலேருந்து காய்கறியிலேருந்து விதை எடுத்து போட்டு வந்தது. இது வெள்ளை அரளி பூக்கள். அதாவது வெள்ளை அரளி வந்து நிறைய பூத்துருக்கு. இன்னைக்கு கொத்து கொத்தாக பூத்துருக்கு. ஒவ்வொரு பிரான்ச்சஸ்லேயும் ஒரு ஆறு ஏழு பூக்கள் நிறைய பூத்துருக்கு வெள்ளை அரளி செடி. இதில் வந்து ஒரே ஒரு செடி தான் இருக்குது என்கிட்ட. இதில் வந்து ஒரு காய் மாதிரி வருது. அது வந்து இதோட விதையா என்னன்னு தெரில. அப்படியே நிறைய சீனோரைக்காய் மாதிரி நிறைய தொங்குது. இந்த செடியில் வந்து நிறைய வந்திருக்கு. இது நித்திய கல்யாணி செடி. இது கீழே ஒன்று இருக்குது, மேலே செவுத்துல ஒன்று ப மேலே ஒன்று இருக்குது திண்டில். அது தவிர வாசலில் வேறு ஒன்று இருக்குது. ஒரு நாலஞ்சு செடிகள் இருக்குது நித்திய கல்யாணி செடி. பூக்கள் வந்து எவ்வளோ அழகாக பூத்துருக்கு. லைட் வயலட்டு, உள்ளே வந்து டார்க் வயலட்டாக இருக்கும். இது மேலே உள்ள செடி. இதுவுமே சின்ன பாட்டில் தான் இருக்குது. ஆனால் நல்லா நிறைய பூக்கள் பூத்துருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் நித்திய கல்யாணி பூக்கள். இது பாலினேஷனுக்கு நிறைய உதவுது. வண்டுகள், வண்ணத்து பூச்சிகள் எல்லாமே, வண்ணத்தி பூச்சிகள்லாம் வருது. பட்டாம்பூச்சி எல்லாமே வர ஆரம்பிக்குது. காய்கறி செடிக்கு வந்து நல்லா பாலினேஷன் ஆனானா காய் இப்படி நல்லா காய்கள் பிடிக்க உதவுது. இது குண்டு வெள்ளரி செடி. குண்டு வெள்ளரி செடியில் வந்து காய் எப்படி உருண்டையாக இருக்குது பாருங்கள். ஒரு காய் மட்டும் அப்படி போட்டிருக்கு. அப்புறம் இப்போ வர்ற காய்கள்லாம் கொஞ்சம் நீட்டு நீட்டமாக வருது. இதுலேயே ரெண்டு மூணு காய்கள் இருக்குது. ரெண்டு மூணு பிஞ்சுகள் வச்சுருக்கு. இது வந்து குண்டு வெள்ளரி செடி.
இப்போ தான் காய்கள் ஒன்று ரெண்டு போட ஆரம்பிக்குது. சின்னதாக தான் இருக்குது, இன்னும் பெருசாகலை. அதே மாதிரி நீட்டு வெள்ளரிலையும் பிஞ்சுகள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு திருப்பியும். அதில் வந்து மூணு நாலு அறுவடை எடுத்தாச்சு. இது ஃபஸ்ட்டு அறுவடை, இன்னும் எடுக்கலை. இப்போ தான் காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. குண்டு வெள்ளரி செடி எப்படி அங்கே வரைக்கும் லைனாக போயிருக்கு பாருங்கள். கொடியை பிடிச்சிட்டு கொடி வந்து அங்கே வரைக்கும் போகுது, அந்த லாஸ்ட் வரைக்கும் கொடி பிடிச்சி போயிட்டுருக்கு. ஆனால் சின்ன மண் தொட்டியில் தான் இருக்குது. காயோட சைஸ் வந்து ரொம்ப பெருசாக வராது, ஓரளவுக்கு தான் வரும். இது எல்லாமே பிஞ்சுகள் பிடிச்சிட்டுனா நல்லாயிருக்கும். ஒரு மூணு நாலு காய்கள் இதில் வர வாய்ப்பு இருக்குது. இயற்கை உரங்களையே யூஸ் பண்ணுங்கள் எப்போவும். இது மாதுளை செடி. மாதுளை செடியில் வந்து ஏற்கனவே ஒரு பிஞ்சு வச்சுது. ரொம்ப பெரிய சைஸ் வைக்கலை, ஓரளவுக்கு வச்சுது. ஆனால் அப்புறம் பெருசாகவே ஆகலை. அப்புறம் நான் அதை எடுத்துட்டேன். இப்போ திருப்பி இனிமேல் பூக்கள் வைக்க ஆரம்பிக்கும். பூக்கள் வைக்க ஆரம்பித்து
பிஞ்சுகள் வந்து வைக்க ஆரம்பிக்கும். ஹைட் எவ்வளோ ஹைட்டுக்கு போயிருக்கு பாருங்கள், அந்த செவுரை தாண்டி. ஓரளவுக்கு நல்லா செடி பெருசாகிட்டு இப்போ. இன்னும் காய்கள் பிடிக்க ஆரம்பித்தா நல்லாயிருக்கும். இதில் வந்து பூக்கள்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி மல்பெரிலையும் அப்படி தான் பூக்கள்லாம் பூத்துட்டு, ஆனால் அது தொட்டி காணாதுன்னு நினைக்க மண். காய் ஒன்றும் அவ்வளோவா இந்த வருஷம் வைக்கல. ஆனால் காய்கள் வருது, ஆனால் அவ்வளோவா ஒன்றும் பிடிக்கலை. பெரிய பாட்டில் மாற்றி வைக்கணும் மல்பெரியை. மழை வரும்போது மாற்றி வைப்போம். இது இந்த இதுதான் மாதுளை செடி. நிறைய ஹைட்டுக்கு போயிருக்கு. நிறைய கிளைகள், சப் பிரான்ச்சஸ் நிறைய வச்சுருக்கு. பக்க கிளைகள் நிறைய வச்சு வருது இப்போ. கீழே இருந்து நல்லா தண்டுலாம் நல்லா பெருசாயிடுச்சு. கீழே உள்ள மாதுளை செடியில் உள்ள தண்டுகளும் பெருசாகிட்டு வருது. இது மிளகா செடி. இந்த மிளகா செடி தான் முதல்ல இருந்தே இருக்குது. இது தொட்டி மாற்றி வச்சோடனே ஓரளவுக்கு கீழே இருந்துலாம் கிளைகள் வர ஆரம்பிக்குது. இனிமேல் தான் பூக்கள் பிடிக்க ஆரம்பிக்கும். ஏற்கனவே பூக்கள் பிடிச்சி கொஞ்சம் உதிர்ந்து போயிடுச்சு. காய் ஒன்றும் பிடிக்கலை. ஆனால் இப்போ வந்து பெரிய பாட்டில் மாற்றினோன்னே ஓரளவுக்கு செடி நல்லாவே வளர்ந்து வருது. கீழேருந்து நிறைய சைடு கிளைகளும் நிறைய வருது. இந்த பாருங்கள், சைடு கிளைகளும் நிறைய வந்துகிட்ருக்கு. பார்ப்போம், இதை வந்து காய்கள் பிடிக்குதா பார்ப்போம். கீழே ஒரு செடி இருக்குது, மிளகாய் செடி. அதுவும் இன்னும் பூக்களே எடுக்க ஆரம்பிக்கலை இன்னும். ரெண்டு செடி இருக்குது மிளகாய் செடி. இன்னொன்று இருக்குது, அது இப்போ தான் பிக்கப் ஆகிட்டு வருது. ஓகே.